சகோதர சகோதரிகளே, நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி மத்தேயு, லூக்கா, மார்க்கு ஆகிய மூன்று நற்செய்தியில் நடைபெற்றிருக்கிற ஒரு நிகழ்வாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். மத்தேயுவும் லூக்காவும் இந்த நிகழ்வில் சாதாரணமாக இயேசு உறங்கிக் கொண்டிருந்தார், ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் என்று எழுதியிருப்பார்கள். ஆனால் மார்க்கு நற்செய்தியாளரோ சற்று ஆழமாக சென்று தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாள் முழுவதும் இறையரசை பற்றிய போதனையில் ஈடுபட்டு பல்வேறு அற்புதங்களையும் புதுமைகளையும் செய்து களைத்து போயிருந்த இயேசுவின் உடல், தெம்பாயிருக்கின்ற அவருடைய உள்ளம் அவருக்கு நல்ல உறக்கத்தை கொடுக்கிறது. ஆகவே அவர் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறார். நம்ம எல்லாரும் குழந்தைகள் உறங்குவதை பார்த்திருப்போம். சின்னஞ்சிறு குழந்தைகள், தாய்மார்களுக்கு நன்றாக தெரியும். அந்த குழந்தைகள் உறங்கும் பொழுது அவ்வப்பொழுது அவருடைய உதட்டின் ஓரத்திலே புன்னகை தெரியும். சிறிய வயதில் பெற்றோர்கள் சொல்லுவார்கள், அவ்வாறாக குழந்தை சிரிக்கும் பொழுது வானதூதர் வந்து அந்த குழந்தையிடத்திலே பேசிவிட்டு செல்லுகிறார்கள் என்று சொல்லி. அந்த அளவுக்கு ஆழ்ந்த உறக்கத்திலே அந்த குழந்தை இருக்கும். இயேசுவும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதற்கான காரணம் இந்த நாள் முழுவதும் அவர் செய்த பணி, அவருடைய உள்ளத்தில் இருந்த தெம்பு, இவை இரண்டும் இணைந்து அவருக்கு ஆழ்ந்த உறக்கத்தை கொடுக்கிறது. இன்று நாம் பல நபர்கள் நல்ல உறக்கமின்றி தவித்துக் கொண்டிருக்கிறோம். நல்ல உறக்கத்தின் வழிகளாக உறக்க மாத்திரைகளை உட்கொள்கிறோம். நல்ல உறக்கம் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்து எம்புகிறது. சற்று ஆழமாக சென்று பார்க்கும் பொழுது இந்த நிகழ்விலே இரண்டு கண்ணோட்டங்களை நாம் பார்க்கிறோம். புயலை சீடர்கள் பார்க்கின்ற விதம், இயேசு பார்க்கின்ற விதம். முதலாவதாக சீடர்கள் எவ்வாறு இந்த புயலை பார்க்கிறார்கள்? புயல் வந்தவுடனே அவர்கள் பயந்து அச்சம் கொள்ளுகிறார்கள், கத்துகிறார்கள், கதறுகிறார்கள், அலறுகிறார்கள். என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. எப்படி இதை சந்திப்பது என்கிற ஒரு பயம், அச்சம். இதற்கு மிக முக்கியமான காரணம் அவரிடத்தில் இருந்த நம்பிக்கையின்மை. அந்த படகிலே சீடர்கள் மட்டும் இல்லை, மாறாக இயேசுவும் அங்கே இருக்கிறார். இயேசு யார் என்று அவர்களுக்கு தெரியும், கடவுளின் மகன். இயேசு எப்பேற்பட்டவர், எப்பேற்பட்ட வல்ல செயல்களை செய்யக்கூடியவர் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் அவருடைய அவநம்பிக்கை அச்சத்தை அவரிடத்திலே உருவாக்குகிறது, பயத்தை உருவாக்குகிறது, அலறலை உருவாக்குகிறது. இந்த ஒரு நிலையை நாம் சீடர்கள் பார்வையிலே பார்க்கிறோம். தொடக்க கால திரு அவையிலே திரு அவை ஒரு படகாகவும் உலகு கடலாகவும் கருதப்பட்டு பல புயல்கள் அந்த திரு அவை என்கின்ற படகை தாக்குகிறது. மிகச்சிறப்பாக ரோமை அரசு மேற்கொண்ட வேத கலாவணைகள் வழியாக தொடக்க காலத்திலே பல கிறிஸ்துவர்கள் பல்வேறு விதமான வேத கலாவணைகளுக்கு, புயல்களுக்கு ஆளாகிறார்கள். அப்பேற்பட்ட சூழலிலே அவர்களுக்கு அந்த வேத கலாவணைகளை அல்லது அந்த புயல்களை சந்திக்கக்கூடிய வல்லமையை கொடுத்தது அவருடைய நம்பிக்கை. ஆகவே சீடர்கள் பார்வையிலே இந்த புயலை நாம் பார்க்கும் பொழுது அவ நம்பிக்கையற்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். பல நேரங்களில் இவ்வாறாக சொல்வார்கள், நாம் அவ்வப்பொழுது கடவுளை மறந்து விடுவோம். நம்முடைய வாழ்க்கை நன்றாக சென்று கொண்டிருக்கிறது, எந்த ஒரு கஷ்டமும் இடர்பாடும் தொல்லையும் இல்லை, கடவுளை பற்றி நாம் அதிகமாக எண்ண மாட்டோம். திடீரென ஒரு கஷ்டம், ஒரு வேதனை, ஒரு தாழ முடியாத சோகம் நம்மை ஆட்கொள்ளும் பொழுது அப்பொழுது நாம் அன்றாடம் திருப்பலிக்கு வருவோம், எல்லா விதமான ஜெபங்களையும் ஜெபிப்போம், அந்தோணியார் நவநாள் எடுத்து ஜெபிப்போம், அன்னை மரியாளுக்கு நவநாள் எடுத்து ஜெபிப்போம். நம்முடைய நம்பிக்கையானது அங்கே ஆழப்படுகிறது. இறைவன் நமக்கு அவ்வப்பொழுது இந்த துன்பங்கள், இடர்பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் வழியாக நான் உங்களோடு இருக்கிறேன் என்பதை நினைவுறுத்துகிறார். ஆகவே இந்த சீடர்கள் பார்வையிலே பார்க்கும் பொழுது அவருடைய அவநம்பிக்கையை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இயேசுவின் பார்வையிலே இந்த புயலை நாம் பார்க்கும் பொழுது இயேசுவுக்கு தெரியும் புயல் எழுந்திருக்கிறது, காற்று பலமாக அடிக்கிறது. ஆனால் அவர் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார். இதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, அவர் இறைமகனாய் இருந்ததினால் நான் இந்த படகிலே பயணிக்கிறேன், கண்டிப்பாக எதுவும் எனக்கும் என்னுடைய சீடர்களுக்கும் நடக்காது என்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்கிறது. இது இயேசுவின் மீது நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையை குறிக்கிறது. இரண்டாவதாக அவர் கடவுளின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை. இயேசுனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம், அவர் செய்த ஒவ்வொரு செயலிலும் கடவுளை முன்னிறுத்துகிறார். அவருடைய பொதுப்பணி வாழ்விலே அவர் செய்த எல்லா அற்புதங்களிலும் கடவுளை முன்னிறுத்துகிறார். இயேசு கொண்டிருந்த நம்பிக்கை. ஆகவே இயேசு கொண்டிருந்த நம்பிக்கையையும் இயேசுவின் மீது இருக்கிற நம்பிக்கையையும் நாம் பார்க்கிறோம். இந்த நிலைப்பாடுதான் இயேசுவை அமைதியாக உறங்கச் செய்கிறது. எந்த விதமான புயலும் வேதனையும் கஷ்டமும் இடர்பாடும் என்னை ஒன்றும் செய்யாது. காரணம், நான் என்னுடைய தந்தையிடத்திலே அனைத்தையும் ஒப்படைத்து விடுகிறேன். ஒரு தைரியத்தை பற்றி ஒரு கவிதை அல்லது சிறுகதை என்று கூட சொல்லலாம். ஒரு கவிஞன் இவ்வாறாக எழுதுகிறான். ஒரு அண்ணனிடம் தம்பி கேட்கிறான், அண்ணே, தைரியம் என்றால் என்ன? அப்பொழுது அண்ணன் பலவாறாக தம்பிக்கு விளக்க முயற்சிக்கிறார். பல்வேறு விதமான வலிய காட்டு விலங்குகளை பற்றியெல்லாம் அவர் சொல்லி, இப்படியாக நடந்தால் இதுதான் தைரியம் என சொல்லுகிறார்.
ஆனால் தம்பிக்கு புரியவில்லை. அந்த காட்டிற்குள் அவர்கள் சிறிது தூரம் நடந்து செல்லுகிறார்கள். அங்கே பார்க்கும் பொழுது ஒரு புல்தரையானது தீ மூட்டப்பட்டிருக்கிறது. அழகான ஒரு புல்தரை, பச்சை பசேல் என்று இருக்கிற புல்தரை தீ மூட்டப்பட்டிருக்கிறது. அது எரிந்து சாம்பலாகி இருக்கிற அந்த நிலையில அதிலிருந்து ஒரு சிறிய புல் முளைத்திருக்கிறது. அதை கவனித்த அந்த அண்ணன் தம்பியை அழைத்து, தம்பி, அங்கே பார்க்கிறாயா? அந்த புல்தரை எரிந்து சாம்பலாக இருக்கிற அந்த நிலையில அங்கே ஒரு புல் மட்டும் முளைத்து நிற்கிறது அல்லவா? அதுதான் தைரியம், அதுதான் நம்பிக்கை என்று நான் பார்க்கிறேன். போராட்டங்கள், இடர்பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் என்கிற பல புயல்கள் இயேசுவின் வாழ்க்கையிலும் இருந்தது, நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. கடவுளின் மகனாக இருந்த இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாகவும் நம்மோடு வாழ்ந்தார். மனிதனாக அவர் வாழ்ந்த பொழுது பல்வேறு விதமான புயல்கள், பல்வேறு விதமான விமர்சனங்கள், அவரை பெருந்தீனிக்காரர், குடிகாரன், பாவிகளிடத்தில் செல்லுகிறவன் என்றெல்லாம் சொல்லி அவரை தவறாக விமர்சித்தார்கள். ஆனாலும் அவர் அதை பொருட்படுத்தவில்லை. இன்னொரு பக்கம் தம்முடைய சீடர்களுக்குடையே சண்டை, யார் பெரியவர் என்கிற சண்டை சச்சரவு அவர்களுக்கிடையே இருப்பதை பார்க்கிறார். இது இன்னொரு பக்கம் இருக்க, இப்படியாக அவரை சூழ்ந்து புயல்கள் இருந்தாலும் இயேசு மன அமைதியோடு இருப்பதற்கான காரணம் அவர் எல்லாவற்றையும் தம்முடைய தந்தையிடத்தில் ஒப்பு கொடுத்தார். இதுதான் இயேசுனுடைய நம்பிக்கையாக இருந்தது. பல நேரங்களிலே நாம் இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்கிறோம், அது முற்றிலும் உண்மை, சரி. ஆனால் எந்த அளவுக்கு இயேசுவை போன்று நாம் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கிறோம்? இயேசு எவ்வாறு தந்தையின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டிருந்தாரோ அதுபோன்று நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையிலே சந்திக்கின்ற எல்லா விதமான புயல்களையும் இடர்பாடுகளையும் வேதனைகளையும் ஆண்டவர் திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். அப்பொழுது கண்டிப்பாக நமக்கு ஒரு நிறைவு, அமைதி இருக்கும். ஆகவே இந்த சீடர்களின் பார்வை, இயேசுவின் பார்வை, இவை இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சீடர்களின் பார்வையானது நமக்கு அவ நம்பிக்கையை கொடுக்கிறது, இயேசுவின் பார்வை நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. ஒருவேளை நம்மில் ஒரு சிலர் சீடர்கள் நம்முடைய பார்வையில இந்த புயலை பார்த்தால், நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்கள், வேதனைகள், இடர்பாடுகள் நமக்கு அவநம்பிக்கையை உருவாக்குமேயானால், ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த இடர்பாடு எனக்கு மட்டும் என்று சொல்லி நாம் புலம்பிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு நம்பிக்கையோடு இயேசுவை போல அனைத்து பாரங்களையும் அனைத்து கஷ்டங்களையும் ஆண்டவர் திருப்பாதத்திலே ஒப்பு கொடுத்து அவருடைய திருவுளப்படி நாம் வாழ முயற்சி எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வாழ்விலே மகிழ்ச்சியும் நிறைவும் இருக்கும் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்து எம்புகிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையின் அச்சாரமாக இருப்பது, ஆணிவேராக இருப்பது நாம் ஆண்டவர் மீது, கடவுள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையிலே என்றும் தளராமல் நாம் வாழ தேவையான அருள் வரங்களை வேண்டி இந்த திருப்பலியில தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.